If I am wrong, I will apologize. If I'm not, I won't. It's my lifestyle.
தவறு செய்தால் மன்னிப்பு கேட்க வேண்டிய தேவை எழுது. ஸோ இந்த இடத்துல நான் எங்கேயுமே தவறு செய்யல. நீதிபதி தொடர்ந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்க முன்வைக்க kamal haasan தரப்பிலிருந்து முன்வைக்கக்கூடிய கருத்து, நான் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும்? பட் இதை தங்களுக்கு சாதகமாக இன்றைக்கு பயன்படுத்தி கொண்டிருப்பவர்களை பார்க்கும்போது தான் பயமாக இருக்குது. இன்னைக்கு Seeman பேசுவதெல்லாம் வந்து தேவையற்ற ஒன்று. இந்த சமயத்துல
சிவனை வணங்குறீங்க, லிங்காயத்து லிங்கத்தை வச்சு வணங்குறீங்க. அந்த சிவன் யார்? இதுல இருந்து தெரியுதுல்ல. இந்த 63 நாயன்மார்கள் யாராவது கன்னடம் இருக்காங்க? 12 ஆழ்வார்கள் யாராவது கன்னடம் இருக்காங்க?
ரெஸ்பான்சிபிளா இதை அணுக வேண்டியது இங்க இருக்கக்கூடிய பண்பட்ட அரசியல்வாதிகளினுடைய பொறுப்பு, கடமை. பண்பட்ட அரசியல்வாதிகள் நம்ம பேசும் பொழுது எந்த பண்பட்ட அரசியல்வாதிகளும் அதை இப்படியாக பேச மாட்டாங்க, Seeman பேசுவது போல.
அமித்ஷா வந்து கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி பேசியிருந்தாரு, இந்திய மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி சமஸ்கிருதம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த காலகட்டத்துல இருந்து இப்பவும் சரி, யாருமே இந்த கேள்வியை கேட்கல, எந்த ஜட்ஜும் இதை பத்தி கேட்கல. நீ என்ன மொழி ஆய்வாளரா, இந்த மற்ற மொழிகளை நீ வந்து எப்படி பேசலாம் அப்படின்னு யாரும் கேட்கல. எந்த மாநிலத்திலையும் எந்த சினிமாவும் தடை செய்யப்படவில்லை.
வேதகால நாகரிகம், வேதகால மதம், வேத காலத்தில் பேசப்பட்ட மொழி, இதுதான் வந்து அவர்களுக்கு இந்தியாவினுடைய அடையாளம். இப்படியாக இந்தியாவை எடுத்து செல்வதுதான் அவங்களோட விருப்பம். அதைத்தான் வந்து அமித்ஷா பிரதிபலிக்கிறாரு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் சதீஷ். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு ஆசிக் முகமது. வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ThugLife ஆடியோ லான்ச்சில் 24ஆம் தேதி kamal haasan கன்னடத்தில் தமிழில் இருந்து பிறந்தது கன்னடம்னு ஒரு அன்பாக சொன்ன ஒரு வார்த்தை மிகப்பெரிய பிரச்சனை கிளம்புனது எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். கர்நாடகாவில் இந்த படம் திரையிடப்பட மாட்டாது பிரச்சனை அப்படின்னு அவர் கோர்ட் அணுகவும், கோர்ட்டு வந்து அவர் வந்து நீ வேணா கமலஹாசனாக இருக்கலாம், ஆனால் மக்களோட சென்டிமெண்ட்லாம் நீ வந்து டச் பண்ணக்கூடாது, நீ என்ன மொழி ஆய்வாளரா வல்லுநரா, நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கிற, நீ 2:30 மணிக்குள்ளே மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மணி 3:30 ஆச்சு. இவர் மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, படத்தை வேணால் நான் தள்ளி வச்சுக்கிறேன் அப்படின்னு டிக்ளேர் பண்ணிட்டாரு. எப்படி பார்க்குறீங்க, அந்த கோர்ட்டோட அணுகுமுறை எப்படி இருந்தது?
நீதிமன்றத்தில் நடந்ததை மட்டும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு விஷயத்துல kamal haasan உறுதியாக இருக்கிறார். என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு விளக்கமான ஒரு கடிதத்தை கன்னடா ஃபிலிம் சேம்பருக்கு எழுதியிருக்கிறாரு. இந்த கன்னடா ஃபிலிம் சேம்பர் அவங்க வந்து இவர்கிட்ட விளக்கம் கேட்டு அவருக்கு அதற்கு பதிலாக ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் ஒரு தெளிவாக ஒரு விஷயத்த சொல்றாரு. அதைத்தான் நீதிமன்றத்தில் இன்னைக்கு kamal haasan சார்பாக வாதாடிய வழக்கறிஞர் நீதிபதியிடம் முன்வைக்கிறாரு. சின்னப்பா அவர் ரொம்ப அழகா சில விஷயங்களை சொல்லிட்டு வர்றாரு. இப்போ நீங்க மன்னிப்பு அப்படின்றத கேட்க சொல்கிறீர்கள். அதாவது நீதிபதி சொல்றாரு, நீங்க மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்புன்ற ஒரே ஒரு வார்த்தையை நீங்க சேர்த்திருக்கலாமே. அவ்வளோ பெரிய 2 பக்க கடிதம் எழுதுறீங்க ஃபிலிம் சேம்பருக்கு, அதுல கடைசியாக ஒரு வார்த்தை மிஸ் ஆகுதே, அதுதான் வந்து மன்னிப்பு. அந்த வார்த்தையை நீங்க சேர்க்கல அப்படின்றத நீதிபதி தொடர்ச்சியா அவருடைய அந்த வாதம் முழுவதும் நம்ம பார்த்தோம்னா ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து நீதிபதி இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே வர்றாரு. நாகபிரசன்னா நீதிபதி அவர்கள், சின்னப்பா, அதாவது kamal haasan சார்பாக வாதாடக்கூடிய வழக்கறிஞர், அவர் ஒரு விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. என்னன்னா kamal haasan அந்த விஷயத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. அந்த வகையில அவருடைய வழக்கறிஞர் அந்த விஷயத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. என்ன அப்படின்னா, நான் இப்ப மன்னிப்பு அப்படின்னு ஒரு விஷயத்தை கேட்டுட்டேன் அப்படின்னா நான் தவறு செய்ததாக ஆகிவிடும். ஆகவே அதை நான் மன்னிப்பு கேட்க வேண்டிய தேவை எங்க எழுது அப்படின்னா, தவறு செய்தால் மன்னிப்பு கேட்க வேண்டிய தேவை எழுது. ஸோ இந்த இடத்துல நான் எங்கேயுமே தவறு செய்யல. அந்த ஆடியோ ரிலீஸ்ல பேசின விஷயம் அப்படின்னு எதன் அடிப்படையில் அதை எதனோடு சேர்த்து புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், சிவா ராஜ்குமார் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவர் வந்து என்னுடைய அன்பின் பேர்ல, என்னுடைய அழைப்பின் பேர்ல இவர் வந்திருக்கிறாரு இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள. அப்ப அவரை நான் பெருமைப்படுத்த வேண்டும். kamalhaasanுக்கு அந்த தேவை இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில அவர் அதை பெருமைப்படுத்தணுன்ற எண்ணத்தின் அடிப்படையில தான் அதை பேசுறாரு. நம்ம ஏற்கனவே ஒரு இந்த விஷயத்தை பத்தி பேசும்போது நான் சொன்னேன், இதுவே வந்து ஒரு பொலிட்டிக்கல் மேடையாக இருந்தா, அதுவே வந்து இந்திய தமிழ்நாட்டிற்கும் எனக்கு கர்நாடகத்துக்கும் இடையில ஏதோ ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அந்த ரைட் சம்பந்தமாக, அந்த உரிமை சம்பந்தமாக நடத்தப்படக்கூடிய ஒரு போராட்டம். உதாரணத்துக்கு காவிரி தண்ணீர் கிடைக்க வேண்டிய தண்ணீர் கிடைக்கல, அதற்காக ஒரு போராட்டம் நடக்குது. அதுல வந்து kamal haasan பேசுறாரு. அப்படி பேசும் பொழுது இப்படியான ஒரு வார்த்தையை பயன்படுத்துகின்றார் என்றால் அது பொலிட்டிக்கலா அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே சிக்கலாக இருக்கக்கூடியதுல இன்னும் எண்ணெயை ஊற்றக்கூடிய ஒரு விஷயம் அது. ஸோ அது தேவையற்ற வார்த்தை. ஓ மொழியிலிருந்து என் மொழி பிறந்ததா, என் மொழியிலிருந்து ஓ மொழி பிறந்ததா, ஓ மொழி உயர்வானதா, என் மொழி உயர்வானதா, இப்படியெல்லாம் பேச வேண்டிய தேவை எங்கிருந்து வரும்னா, அந்த முரண் வந்து அப்படிப்பட்ட முரணாக இருந்தால், நான் வந்து தமிழ்நாட்டிற்கும் கர்நாடகத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த சிறிய முரணை நான் அப்படி பார்க்கல. ஒரு தேர்ந்த அரசியல்வாதி அப்படிதான் அதை பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட முரண் கிடையாது அது. ஆனால் வேறொரு முரண் இருக்கு. அந்த முரணை நம்ம அப்படித்தான் பார்த்தாக வேண்டிய தேவை இருக்கு. இன்னைக்கு அந்த முரண் வந்து தமிழ்நாட்டிற்கும் சரி, கர்நாடகத்துக்கும் சரி, தென் மாநிலங்கள் எல்லாவற்றிற்கும் சரி காமனா இருக்கக்கூடிய ஒரு முரண் தான் அது. அந்த முரண் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா மொழிகளும், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளுமே இன்னைக்கு சமஸ்கிருதத்தில் இருந்து தான் பிறந்தவை அப்படின்னு ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு தேசிய இனங்கள், பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்கள், பல்வேறு கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய மக்கள், இவங்க எல்லாருக்குமே வந்து உங்களுக்கெல்லாம் ஒரே கலாச்சாரம், நான் தான் சொல்றேன், உங்களுடைய மொழி எல்லாமே இதுல இருந்து தான் வந்தது, உங்களுடைய கலாச்சாரம் உங்களுடைய பண்பாடு எல்லாமே இதனுடைய தொடர்ச்சி தான் அப்படின்னு இன்னைக்கு ஒருத்தவங்க சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அந்த முரண்பாட்டை நாம் அப்படியாக அணுக வேண்டும். அப்படியாக பேசக்கூடிய நபருக்கு கொடுக்கக்கூடிய பதில், இல்லை, எங்களுக்குன்னு ஒரு மொழி இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு தனியான பண்பாடு இருக்கு, அதற்கு வரலாறு இருக்கு, அதற்கு வரலாற்று சான்று இருக்கு. அந்த வரலாற்று சான்றை நீ ஏற்றுக்கொள்ள மறுக்கிற, பயப்படுற, அந்த சான்று வெளியில வந்துருமோ, தோண்ட தோண்ட உனக்கு பயம் வருது, உன் வயிற்றுல தோன்ற மாதிரி நீ வந்து ஃபீல் பண்ற. அப்படிப்பட்ட முரண்பாட்டை தான் நாம் அப்படி அணுக வேண்டும். அவனை kamalhaasanஐ பொறுத்த வரைக்கும் அப்படியாக அணுக வேண்டிய தேவை அவருக்கு இல்லை அந்த மேடையில. அப்போ அதனாலதான் அவரு இந்த விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. இன்னைக்கு கர்நாடக உயர்நீதிமன்றத்துல நீதிபதி தொடர்ந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்க முன்வைக்க kamal haasan தரப்பிலிருந்து முன்வைக்கக்கூடிய கருத்து, நான் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும், ஏன் எந்த இடத்துல மன்னிப்புன்ற ஒரு தேவை எழுது அப்படின்றதான் அவங்களுடைய வாதமாக இருக்கு. கடைசி வரைக்கும் சரி 2.5 மணி வரைக்கும் நடந்துச்சு வாதம். இந்த 2.5 மணி வரைக்கும் நடந்த வாதத்துல நீதிபதி தரப்புல சொல்லப்பட்ட விஷயம், kamal haasan என்ன ஒரு மிகப்பெரிய மொழியியல் வல்லுநரா, வரலாற்று ஆசிரியரா, நீங்க இப்படி பேசுவதற்கு உங்களுக்கெல்லாம் என்ன இருக்குது அப்படின்ற ரேஞ்சில் அவர் கேட்கிறாரு. அப்போ அதே கேள்வியை திருப்பி கேட்கலாம். இதுல இருக்கக்கூடிய உண்மை இல்லைன்னா இதுல இருக்கக்கூடிய இது பேசப்பட்ட விதம், பேசப்பட்ட காலம், பேசப்பட்ட இடம், இது எல்லாத்தையுமே வந்து சின்னப்பா சுட்டி காட்டுக்கிட்டே இருக்கிறாரு. நீங்க வந்து அந்த வீடியோ ஒரு தடவை பாருங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்புறம் அந்த லெட்டரை ஒரு தடவை படிங்க. kamal haasan அவர்கள் வந்து பிலிம் சேம்பருக்கு எழுதின அந்த கடிதத்தை ஒரு தடவை படிங்க அப்படின்றாரு. ஏன்னா இந்த கான்டெக்ட்டை நீங்க புரிஞ்சுக்கங்கன்றாரு. அவர் வந்து தன்னை ஒரு வரலாற்று அறிஞர் இல்லைன்னா மொழியியல் வல்லுநர் அப்படின்னு தெரிவிச்சுக்கிட்டு அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துல அவர் பேசல. அவரு அந்த தோரணையில பேசல, அப்படிப்பட்ட இடத்துலையும் பேசல, அப்படிப்பட்ட எண்ணமும் அவருக்கு கிடையாது.
அந்த தோரணையில பேசலாம்னு பதிவு செய்றாரு.
அவர் வந்து தன்னுடைய அழைப்பை ஏற்று ஒரு கெஸ்ட் வந்திருக்கிறாரு, கர்நாடகா சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப அவரை நான் பெருமைப்படுத்துவதற்கு ஏதாவது சொல்லி ஆகணும் என்ற அடிப்படையில தான் அவர் அதை பேசுறாரு. சோ அதைத்தான் வந்து சின்னப்பா நீதிமன்றத்துல தொடர்ந்து முன்வைக்கிறாரு. இப்போ ஒருவேளை
அப்பொழுதும் ஜட்ஜு வந்து இப்படிதானே கேட்டார் இல்லையா, அந்த லெட்டர் எல்லாம் ஓகே, அந்த லெட்டர்ல அந்த மன்னிப்புங்கிற ஒரு வார்த்தையை கூட நீங்க சேர்க்க மாட்டேங்கிறீங்களே, ஈகோல ஒட்டிட்டு இருக்கீங்களா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அப்ப ஈகோ தானே காரணம் அப்படின்னு கேட்கிறாரு.
ஜட்ஜு வந்து அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீதிபதி தெரிவிச்சது ரைட்டு தான். பட் சின்னப்பாவோட பதில் அப்படியாக இல்லை. அவருடைய பதில் என்ன சொல்றாருன்னா, இதுல ஈகோக்கு இடம் கிடையாது. நாங்க மன்னிப்பு அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது தவறு செய்தது உண்மைதான் அப்படின்றது மாறிவிடும், உண்மைதான் அப்படின்னு ஆயிடும். சோ அப்படியாக எந்த தவறும் நடக்கல அப்படின்றத அவர் சொன்னாரு. ஒரு இதுல நீதிபதி கூட சொன்னாரு, இது வந்து உடைந்து போன முட்டை, அதை வந்து ஒட்ட வைக்க முடியாது அப்படின்றத சொன்னார். ஆனா நீங்க மன்னிப்புன்ற வார்த்தையின் மூலமாக இதை சரி செய்து விட முடியும்.
உடைந்து போன முட்டையை மன்னிப்பு கேட்டா போட்டிடலாமா?
ஆனா நீங்க பேசுனது பேசுனதுதான், அதாவது நீங்க பேசுனது பேசுனதுதான், அதை திருப்பி நம்ம சேர்க்க முடியாது, சரி செய்ய முடியாது. பட் மன்னிப்பு அதற்கு ஒரு நிவாரணமாக அமையும் அப்படின்றதான் வந்து நீதிபதி தரப்புல தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டே வருது. பட் சின்னப்பா அப்படி கேட்க முடியாது, கேட்கறதுக்கான தேவையில்லை, கேட்க முடியாது அப்படின்றத கட் அண்ட் ரைட்டா மறுக்கிறதுலாம் கிடையாதுங்க.
இந்த சூழல்ல பேராசிரியர் அருணன் ஒரு பதிவு பண்ணியிருக்காரு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி பேசியிருந்தாரு, இந்திய மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி சமஸ்கிருதம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த காலகட்டத்துல இருந்து இப்பவும் சரி, யாருமே இந்த கேள்வியை கேட்கல, எந்த ஜட்ஜும் இதை பத்தி கேட்கல. நீ என்ன மொழி ஆய்வாளரா, இந்த மற்ற மொழிகளை நீ வந்து எப்படி பேசலாம் அப்படின்னு யாரும் கேட்கல. எந்த மாநிலத்திலையும் எந்த சினிமாவும் தடை செய்யப்படவில்லை, எந்த இடத்துலையும் இதற்கு எதிராக போராட்டம் நடத்தப்படவில்லை. ஆனால் இப்பொழுது மட்டும் ஏன் இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படின்னு பேராசிரியர் அருணன் கேட்டிருக்காரு ஒரு கேள்வி.
அதே தான், அதை தான் நான் தொடக்கத்துல சொன்னேன். இன்னைக்கு பாஜகவையும் சரி, பாஜகவை வழிநடத்தக்கூடிய RSSம் சரி, அவர்கள் வந்து இந்தியா அப்படின்றது ஒரே கலாச்சாரத்தை கொண்ட, அதாவது அந்த கலாச்சாரம் அவங்க என்ன சொன்னா வேத கால கலாச்சாரம். அப்போ அவர்களுக்கான அந்த லாங்குவேஜ் என்னன்னா சமஸ்கிருத, வேத கால நாகரிகம், வேத கால மதம், வேத காலத்தில் பேசப்பட்ட மொழி, இதுதான் வந்து அவர்களுக்கு இந்தியாவினுடைய அடையாளம். இப்படியாக இந்தியாவை எடுத்து செல்வதுதான் அவங்களோட விருப்பம். அதைத்தான் வந்து அமித்ஷா பிரதிபலிக்கிறாரு. அதனாலதான் சொல்றாரு இந்தியாவினுடைய பேசப்படக்கூடிய எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழி வந்து சமஸ்கிருதம் அப்படின்ட்டு. இன்னைக்கு எத்தனை பேர் பேசிட்டு இருக்காங்க அந்த மொழியை?
ஸோ அதற்கான எந்த அறிவியல் ஆதாரமும் கிடையாது, எந்த வரலாற்று ரீதியான ஆதாரம் கிடையாது, மொழியியல் ரீதியான ஆதாரமும் கிடையாது. சரியாகத்தான் கேட்டிருக்கிறாரு. அப்போ நாம அதை எப்படி எதிர்கொள்வோம் அப்படின்றது இருக்குது இன்னைக்கு. அப்படிப்பட்ட விஷயத்த இப்போ ஒரு மொழியை அழிப்பதற்காக, ஒரு மொழியின் மீது இல்லைன்னா ஒரு தேசிய இனத்தின் மீது ஒடுக்குமுறையை செலுத்துவதற்காக அந்த எண்ணத்தோடு இன்னொரு மொழி இன்னைக்கு திணிக்கப்படுது, இல்லைன்னா இன்னொரு கலாச்சாரம் திணிக்கப்படுது, ஒரு அதிகாரத்தோடு அது சேர்ந்து வருது அப்படின்னா அதை வந்து கடுமையாக எதிர்க்க வேண்டும். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லலாம், மன்னிப்பு கேட்க முடியாது போடா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனா இன்னைக்கு kamal haasan வெளிப்படுத்தக்கூடியது, நீதிமன்றத்துல kamal haasan வெளிப்படுத்தி கொண்டிருப்பது இந்த வகையில் கிடையாது, ஒரு அன்பான வகையில்.
ஒரு அன்பான வகை.
இந்த வகையில நாம ஆமா வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம், எல்லா இடங்களையும் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஹிந்தி தெரியாது போடான்னு ஸ்ட்ராங்கா சொல்றோம்.
தென்னிந்திய நடிகர் சங்கமும் பதிவு பண்ணியிருக்குது என்னன்னா, கன்னட ராஜ்குமார் கடத்தப்பட்ட பொழுது முதன் முதலாக அதுக்கு எதிர்ப்பு குரல் கொடுத்து அதுக்கு ஆதரவான நின்றவர் வந்து kamal haasan அப்படின்னு ரொம்ப பெருமையாக தென்னிந்திய சங்கம் வந்து பதிவு பண்ணியிருக்கு. பிளஸ் கமலஹாசனுக்கு ஆதரவாக நிற்குது. ஆனா அங்க கர்நாடகா பிலிம் சேம்பர் வந்து இங்க படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல இங்க வந்து சமூக வலைதளங்களை பாத்தீங்கன்னா, ஓகே நீ அங்க ரிலீஸ் பண்ணல அப்படின்னா இங்க வந்து ஜனநாயகன் படம் வந்து ஒரு கர்நாடகா ப்ரொடக்ஷன், அங்க இருக்கிற கர்நாடகாவில் KYN production அவங்க தான் தயாரிக்கிறாங்க. அவங்க பேசிக்கா அவங்க வந்து அங்க இருந்து கர்நாடகத்துல இருந்து கர்நாடகால இருந்து அப்போ அந்த படத்தை நாங்கள் இங்க ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்னு இங்க பயங்கரமா சோசியல் மீடியால பல தனித்தனியாக எழுதிட்டு இருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க, அது எப்படி போய் சேரும்?
இது ரொம்ப மோசமான ஒரு ட்ரெண்டாக தான் நான் பார்க்குறேன். சவுத் இந்தியன் ஃபிலிம் சேம்பர் பேசுறதாக இருக்கட்டும், இல்லாட்ட கர்நாடகா ஃபிலிம் சேம்பர் பேசுறதாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் வெளியில் பேசக்கூடிய கருத்து அப்படின்றது அவருடைய நோக்கத்தின் அடிப்படையில பார்க்க போனா பிரச்சனை இல்லாமல் இந்த விஷயத்தை தீர்க்கணும் அப்படின்றதுதான். இதுக்கு மேல வந்து இது மேல வந்து எண்ணெயை ஊத்தி இன்னும் இதை வளர்த்தெடுக்கணுன்றது எண்ணம் ரெண்டு பேருக்கும் இருக்காது.
இல்ல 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 இப்போ தென்னிந்திய நடிகர் சங்கம் வந்து கமலஹாசனுக்கு ஆதரவாக நிற்கிறேன்னு சொல்லுது.
அதுதான் இவங்களுக்கு இவங்க ஆதரவா பேசணும், பேசிதான் ஆகணும். அவங்க வந்து அவங்களுக்கு ஆதரவா தான் பேசி ஆகணும். பட் இரண்டு பேருடைய எண்ணம் அப்படின்றது நிச்சயமாக இது வந்து இன்னும் பிரச்சனை ஆகணும், இது வந்து கடைசியா ஒரு முடிவுக்கு வரணும், தமிழா கன்னடாவா அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரணுன்ற எண்ணம்லாம் இவங்க ரெண்டு பேருக்கும் கிடையாது. அதை அப்படித்தான் அணுகிறாங்கன்றது என்னுடைய பார்வை. பட் இதை தங்களுக்கு சாதகமாக இன்றைக்கு பயன்படுத்தி கொண்டிருப்பவர்களை பார்க்கும்போது தான் பயமாக இருக்குது. இப்போ அங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு Seeman பேசுவதெல்லாம் வந்து தேவையற்ற ஒன்று இந்த சமயத்துல. இப்போ தமிழ் தான் வந்து எல்லாவற்றிற்கும் தாய்மொழி, கடவுள் பேசுனதே தமிழ் தான் அப்படின்ட்டு சில இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
நியூஸ் 18ல கொடுத்தாரு,
சரிங்களா? என்ன இதுதான் வந்து என்ன சொல்றது, மேலாதிக்கம். இதுதான் வந்து ஒரு மேலாதிக்க எண்ணம். இப்படி ஒரு மேலாதிக்கத்தை நாம் இன்னொரு மொழியின் மீது செலுத்த வேண்டிய தேவை இல்லை அப்படின்னு சொல்றேன். பட் அப்படிப்பட்ட மேலாதிக்க எண்ணத்தோடு வரக்கூடிய நபர்களை நாம் எப்படி அணுகணும் அப்படின்றதுதான் இருக்கு. அவர்களை அப்படி அணுகலாம், அவர்களிடம் தூக்கி காண்பிக்கலாம். எனக்குன்னு ஒரு தனி அடையாளம் இருக்கு, எனக்கு வந்து ஒரு பண்பாடு இருக்கு, கலாச்சாரம் இருக்கு, அதற்கான ஆதாரம் இருக்குன்னு தூக்கி காமிக்கலாம். ஆனா கர்நாடகாவுக்கும் இன்னைக்கு தமிழ்நாட்டிற்கும் இருக்கக்கூடிய உறவு அப்படிப்பட்டது கிடையாது. கடந்த காலங்கள்ல இந்த கசப்பான நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கு. அது வந்து மேலாதிக்க எண்ணத்தின் அடிப்படையில நடைபெறலை அப்படின்றதான். கன்னடாவோ இல்ல கன்னட மொழி வந்து தமிழ் மொழியை அழிக்க வேண்டும் என்றோ, இல்ல தமிழ் மொழி வந்து கன்னட மொழியை அழிக்க வேண்டும் என்றோ அந்த எண்ணத்தின் அடிப்படையில ஒரு அதிகாரத்தோடு இது நடைபெறவில்லை. அது வந்து இரண்டு மாநிலத்திற்கும் இருக்கக்கூடிய ஒரு நீர் சம்பந்தப்பட்ட, தண்ணீர் சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன பிரச்சனை. அந்த பிரச்சனையை இரண்டு மாநிலத்திலும் இருக்கக்கூடிய அரசியல் அது வந்து அப்படியாக எடுத்து சென்றிருக்கு கடந்த காலகட்டங்கள்ல. இப்போ மக்கள் அப்படியாக உணர்வு ஊட்டப்பட்டு இரண்டு பேரும் மோதிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு வந்து அது கடந்த காலங்கள்ல நடந்திருக்கு. இப்போ நான் இப்ப அதை பார்க்கும் பொழுது அப்படியாக இது நகரக்கூடாது, அப்போ அதை ரெஸ்பான்சிபிளா இதை அணுக வேண்டியது இங்க இருக்கக்கூடிய பண்பட்ட அரசியல்வாதிகளினுடைய பொறுப்பு, கடமை. பண்பட்ட அரசியல்வாதிகள் நம்ம பேசும் பொழுது எந்த பண்பட்ட அரசியல்வாதிகளும் அதை வாய் திறக்க மாட்டாங்க, இப்படியாக பேச மாட்டாங்க Seeman பேசுவது போல. இப்போ இதுதாண்டா சமயம்னு இறங்கி வந்து பார்த்தல தமிழுக்கு வந்து அவ்வளோ பெரிய தொன்மை இருக்கு, என் மொழியில இருந்தா உன் மொழி வந்துருது அப்படின்ற மாதிரிக்கான நாலஞ்சு ஆதாரங்கள்னு ஒரு நாலஞ்சு பாட்டுகளை பாடுவது அப்படின்றது இந்த பிரச்சனைக்கு தீர்வாக அமையாது. கமலஹாசனுக்கு நான் துணையா நிற்கிறேன்னு இன்னைக்கு Seeman சொல்றாரு. கமலஹாசன் யோசிப்பாரு, நீ தயவு செய்து வாயை திறந்து பேசாம இருந்தாலே அது ஒரு மிகப்பெரிய துணையா. உண்மையிலே கமலஹாசனோட மைண்ட் வாய்ஸ் இப்படிதான் இருக்கும். நீ பேசாம இருந்தாலே எனக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா நான் அதை மெச்சூர்டா இங்க அணுகிக்கிட்டு இருக்கேன். கமலஹாசன் மன்னிப்பு கேட்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு Seeman என்ன சொல்லணும், Seeman சொல்லி தான் கேட்கணும் இன்னைக்கு கமலஹாசன். கமலஹாசன் அதை தான் அங்க செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு தெரியுது, இப்போ அவர் இருக்கக்கூடிய கூட்டணி, அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, அந்த காங்கிரஸ் கட்சி தான் இன்னைக்கு வந்து கர்நாடகாவில் ஆளும் கட்சியாக இருக்கிறது. இன்னைக்கு இவர்கள் எல்லாரும் ஒருங்கிணைந்திருப்பது ஒரு குறிப்பிட்ட அரசியலுக்கு எதிராக, அந்த அந்த ஒரு லார்ஜர் காசு இருக்கு பார்த்தீங்களா, ஒரு மிகப்பெரிய ஒரு தேவை இருக்குல்ல, அதை ஒப்பிடும் பொழுது இதெல்லாம் வந்து ஒரு சின்ன விஷயம்.
ஆதிக்க அரசியலுக்கு எதிராக.
அப்ப இது யாருக்கு புரியும்னா பண்பட்ட அரசியல்வாதிகளுக்கு புரியும். அவர்களுக்கு தெரியும், நம்ம ஒரு மிகப்பெரிய எதிரிக்கு எதிராக இன்னைக்கு வந்து ஒன்று திரண்டு இருக்கிறோம். நம்மளுக்குள்ள வேற்றுமைகள் இருந்தாலும், நம்மளுக்குள்ள வந்து சில சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட, நாம் இன்னைக்கு இந்தியா கூட்டணின்னு ஒருங்கிணைந்திருப்பதற்கு காரணம் ஒரு மிகப்பெரிய எதிரி இருக்காப்புல. விட்டா ஓ மொழிக்கும் பிரச்சனை, ஏன் மொழிக்கும் பிரச்சனை. ஏன்னா ஓ மொழிக்கும் பிரச்சனைன்றதுக்கான சமீபத்திய ஆதாரங்களை பார்க்கலாம். கர்நாடகாவில் ஒரு வங்கியில போயிட்டு நான் இந்தியில தான் பேசுவேன், அங்க உட்காந்துட்டு ஒரு அதிகாரி பேசுறாரு. அவருக்கு எதிராக அங்க இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு கன்னடிகா அவர் வந்து எப்படி பேசினாரு, அதுக்கு பிறகு எப்படி அவங்க மன்னிப்பு கேட்டாங்க. அப்புறம் ஒரு ஆட்டோ ஓட்டுநருக்கு எதிராக நீங்க கர்நாடகால இருக்கணும்னா பெங்களூர்ல இருக்கணும்னா நீ இந்தியில தான் பேசணும் அப்படின்னு ஒருத்தர் பேசுறாரு. அதற்கு பிறகு அவர் எப்படி மன்னிப்பு கேட்டாருன்னு பார்த்தோம். அப்போ அப்படியாக ஒரு ஆதிக்கம் இன்னைக்கு அவர்களுக்கும் பிரச்சனை, நம்மளுக்கும் பிரச்சனை. வெறும் தமிழ்நாடு கர்நாடகாவை மட்டும் பேசல, இன்னைக்கு தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்குமே இந்த பிரச்சனை இருக்கிறது. இதை இவர்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து இன்னைக்கு அதை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான முன்னெடுப்பு ஏதோ தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடங்குது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம பார்க்கிறோம், தமிழ்நாடு தான் வந்து எல்லாரையும் ஒருங்கிணைத்து நாம் போராட வேண்டிய தேவை இருக்கு அப்படின்ற அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு தான். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில இருந்து இந்த ஒற்றுமைக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய வகையில பண்பட்ட அரசியல்வாதி யாரும் பேச மாட்டான். நான் உண்மையில சொல்றேன், இந்த பிரச்சனையை சரியாக கையாள வேண்டும். எதற்காக இந்த பிரச்சனை உருவானது, இதுல எந்த உள்நோக்கமும் கிடையாது யாருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இதை அவர்கள் தீர்த்து கொள்வார்கள் அப்படின்னு விட்டுட்டு ஒதுங்கி நின்று பார்ப்பானே தவிர, அப்பா இதுதான்டா சமயம்னு இறங்கி தமிழ் தாண்டா பெருசு அப்படின்னு எவனும் பேச மாட்டான், பேசவும் கூடாது.
Seeman இதற்கு முன்னாடி ஒரு கருத்து தெரிவித்திருந்தார். என்னன்னா, சித்தராமையா வந்து அங்க ஆதரவாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கமலுக்கு வந்து வரலாறு தெரியவில்லை அப்படின்னு அவர் கமெண்ட் பண்ணியிருக்காரு.
சித்தராமையா அப்படிதாங்க பேசி ஆகணும்.
ஆனா ஸ்டாலின் வந்து ஒரு வார்த்தையும் சொல்லல, கள்ள மௌனம் சாதிக்கிறாரு ஏன் அப்படின்னு Seeman கேட்கிறாரு.
ஏங்க இந்த சமயத்துல நீ வாய் திறந்து உண்மையை ஒத்துக்கோ, நீ வாய் திறந்து உண்மையை ஒத்துக்கோ, கன்னடா பெருசா இல்ல தமிழ் பெருசா, ரெண்டு பேரும் அடிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நேரமாங்க இது. இப்போ சித்தராமையா பேசுறாரு அப்படின்னா அவருக்கு அங்க ஒரு அரசியல் அழுத்தம் இருக்குது, அது பேச வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா இங்க இந்த பிரச்சனை எழுந்த இடம் தமிழ்நாட்டில இருந்து, அப்போ அதற்கு அவர் பதில் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. அதனால அவர் பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. பதிலை சொல்லி விட்டுட்டு கடந்து போறாரு. செயல்ல என்ன இருக்குது அங்க? ஒண்ணுமே இல்லை. அப்போ இங்க பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இங்க இருந்து தான் தொடங்கி இருக்கு. இப்போ இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்றது அந்த லெவல்ல விட்டு பார்க்கணும். அது ஒரு கட்டத்துக்கு மேல வந்தாதான் இந்த லெவல்ல பேச வேண்டிய தேவை வரும். ஸோ இது வந்து சாதாரணமா ஒரு சினிமா ஃபங்க்ஷன்ல நடந்தது, சினிமா கலைஞர்கள் கலந்து கொண்டது, சினிமா கலைஞர்கள் அவங்களுக்குள்ள பரிமாறிக்கொண்ட ஒரு விஷயம், அவ்வளவுதான். அதுல எந்த அரசியலுமே கிடையாது. ஏன்னா அது மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவராக இருந்தாலும் அவர் போய் கலந்துகிட்டது ஒரு நடிகரா ஒரு ப்ரொடியூசரா, அவ்வளவுதான். அதான் இப்போ இன்னைக்கு அதை அவர் புரிந்து கொண்டுதான் வந்து இப்ப தன்னை வந்து ஒரு அரசியல்வாதியாக இவர்கள் கருதுவதற்கு வாய்ப்பு இருக்கு, அந்த அரசியல் எண்ணத்தில் அந்த கருத்தை தெரிவிச்சிருக்கேன்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றத தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் நீதிமன்றத்துல இதை ரொம்ப கரெக்டா அணுகிக்கிட்டு இருக்காருன்னு சொல்றேன். இந்த நிமிஷம் வரைக்கும் kamal haasan நீதிமன்றத்தில் அவருடைய விஷயத்தை எடுத்து வைக்கிறது கரெக்டா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
கேரளால பேசும்பொழுது வடக்கிருந்து பார்க்கும் பொழுது இந்த பிரச்சனை வேறு மாதிரி, குமரியிலிருந்து பார்க்கும் பொழுது வேற மாதிரி, மொழி வல்லுநர்கள் அவங்க பார்க்கும்பொழுது இது வேற மாதிரி அப்படின்னு சொல்றாரு. அதோட அர்த்தம் என்ன?
எந்த மொழி எதிலிருந்து வந்தது அப்படின்றத எந்த லெவல்ல பேசிக்கணும் அப்படின்னா, மொழியியல் மானுடவியல் அறிஞர்கள் அவர்களுக்குள் பேசிக்கொண்டு அவர்களுக்குள் ஒரு ஒத்த கருத்தை எய்து அதை வந்து பெரும்பான்மையானோர் ஏற்றுக்கொண்டு அந்த தளத்துல செயல்படக்கூடியவர்கள் பெரும்பான்மையானோர் ஏற்றுக்கொண்டு அதற்கான வரலாற்று தரவு ஆதாரங்களுடன் அது வந்து பதியப்படும் பொழுது அதற்கு பிறகு வந்து எளிமையான மக்கள் சாதாரண மக்களும் கூட அதை புரிந்து கொண்டு ஆமா இதுதான் சரி அப்படின்னு எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பெரும்பான்மையான மானுடவியலாளர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம், எல்லா மக்களும் இன்னைக்கு மனிதனம் தோன்றியதற்கான ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கா. அதை எல்லாரும் ஏத்துக்கிறாங்க பெரும்பான்மையார். அப்போ இன்னைக்கு ஆப்பிரிக்கர்கள்லாம் வந்து நாங்கள் தான், எங்களிடமிருந்து தான் உலக மனித இனமே தோன்றியது அப்படின்னு பாவம் சொல்லக்கூடிய நிலைமையில கூட அவங்க இல்லை இன்னைக்கு.
அவங்க தான் சுரண்டப்படுறாங்க பாவம்.
அது என்னன்னா அது ஒரு அறிவியல் உண்மை, அதை ஏத்துக்கணும், அவ்வளவுதான். அப்ப அந்த தளத்தில் அது விவாதிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கு. அதை தாண்டி அதுல ஒண்ணுமே கிடையாது. வேற என்ன இருக்கு? அதுல இருந்து ஏதாவது ஒரு அறிவியல் உண்மையை நம்மால் புரிந்து கொள்ள முடிஞ்சா அது எதிர்காலத்துல மக்களுக்கு பயன்படக்கூடிய விஷயமாக இருந்தா அதை எடுத்து சொல்லலாம், அதை பயன்படுத்தலாம். மற்றபடி அதை தாண்டி வேற ஒண்ணுமே இல்லாத வெற்று பெருமிதம் இல்லாட்டினா அந்த பெருமிதத்தை வைத்துக்கொண்டு இன்னொரு இனத்தை நாம் இன்னைக்கு ஆதிக்கம் செலுத்துவதற்கு அது பயன்படுகிறது அப்படின்னா அது தேவையே இல்லை. அதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை.
அப்போ இன்னைக்கு நாம இரண்டு மாநிலங்களும் இரண்டு மாநில படங்களையும் வந்து இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். கேஜிஎஃப் தமிழ்நாட்டுல கொண்டாடின மாதிரி வேற எந்த மாநிலத்திலையும் கொண்டாடி இருக்க மாட்டாங்க.
காந்தாரா
காந்தாராவை தமிழ்நாட்டுல கொண்டாடின மாதிரி வேற எந்த மாநிலத்திலையும் கொண்டாடி இருக்க மாட்டாங்க. அதே போல தமிழ் படங்களை இன்னைக்கு கர்நாடகாவில் பெங்களூர்ல எல்லா தேட்டர்லயும் தமிழ் படம் ஓடும். பெங்களூர்ல எங்கேயாவது பரவாயில்ல, கன்னடா படம் அங்கே இங்கே 1 2 ஓடும். அங்க தமிழ் படம் வந்து டைரக்டா தமிழ்லயே ஓடும், தமிழ்லேயே ஓடும், டைரக்டா தமிழ்லேயே ஓடும்.
தமிழுக்காகவே தியேட்டர்கள்லாம் இருக்குது அங்க. ஆமா,
கணிசமான தமிழர்கள் அங்க இருக்கிறாங்க. நான் அவர்கள் பார்க்கக்கூடியவர்கள். கன்னடர்களும் வந்து விரும்பி தமிழ் படத்தை பார்க்கிறார்கள். இங்க வந்து மொழிபெயர்த்து வரக்கூடிய கன்னட படங்களை இங்க இருந்து தமிழ் மக்கள் பார்க்கிறாங்க.
இந்த வாதம், இந்த கோர்ட்ல நடந்த வாதத்துல ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டை வந்து சின்னப்பா வந்து வைக்கிறார். என்ன அப்படின்னா, இங்கு இந்த படத்தை பார்க்க விரும்புகிறாங்கல்ல, அவங்களுக்காண்டியாவது இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் தானே அப்படின்னு கேட்கிறாரு. இது அவங்களோட ரைட்ஸ் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். ரொம்ப முக்கியமான கேள்வியா நான் பாக்குறேன்.
இது நியாயமான கேள்வி. இது எதன் கேள்வினா, இப்போ இந்த விஷயத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய நபர்கள், அதாவது kamal haasan இப்படியாக பேசிவிட்டார், அவருடைய படம் கர்நாடகாவில் ஓடக்கூடாது அப்படின்னு பேசக்கூடியவர்கள் ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள். அப்போ இன்னொரு கூட்டம் இருக்குது, மக்கள் கூட்டம். அவர்கள் வந்து இந்த அரசியலுக்குள்ளெல்லாம் நாங்க போக விரும்பல, நாங்க வந்து கலையை கலையாக பார்க்கிறோம், கமலஹாசனை கமலஹாசனாக பார்க்கிறோம், அவருடைய படம் ரிலீஸ் ஆகணும், மணிரத்னம் படம் வேற ரிலீஸ் ஆகணும். ஒரு இடத்துல நீதிபதி அதை சொல்லி காட்டுறது, மணிரத்னம் படம் வேற அப்படின்ட்டு. சரி, அதை நான் வந்து அதை நாங்க பார்க்க விரும்புறோம்னு ஒரு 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 பெருவாரியான மக்கள் அப்படியாகத்தான் இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. அப்ப அவர்கள் இதை பார்க்க விரும்புகிறார்கள் அப்படின்றத சின்னப்பா சொல்றாரு. அப்ப அவங்க வரட்டும் கோர்ட்டுக்கு அப்படின்றாரு நீதிபதி. சோ இது வந்து என்னன்னா ஒரு விதண்டாவாதம் தான். அது வாதத்துக்கான எதிர்வாதம் கிடையாது. அவர் அப்படி சொன்னதுக்கு டக்குன்னு ஒரு பதிலா சொன்னாரே தவிர அதை வந்து நம்ம ஒரு லாஜிக்கா அதை புரிந்து கொள்ள முடியாது.
கோளாறான வாதம்னு சொல்லிக்கலாம்.
ஒரு எதிர்வாதம்ட்டு. ஏன்னா நீதிபதி அவர்கள் சமீபத்துல கொடுத்த சில தீர்ப்புகள்லாம் இருக்குது, அதையும் கூட இன்னைக்கு ஊடகங்கள் சுட்டி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கர்நாடகாவில் நடந்த ஒரு விஷயம், மசூதிக்குள் புகுந்து ஜெய் ஸ்ரீராம் முழக்கமிட்ட நபர்கள் அவர்கள் வந்து இன்னொரு மதத்தை இன்னொரு மக்களை வந்து அந்த ஜெய் ஸ்ரீராம் கோஷம் வந்து புண்படுத்தக்கூடிய வகையில இல்லைன்னு சொல்லிட்டு அவர்களை விடுதலை செய்த ஒரு உத்தரவு அப்படின்றது இதே நீதிபதி அவர்களால் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இன்னொரு கான்ட்ரவர்சியான தீர்ப்பையும் அவர் கொடுத்திருக்கிறாரு. அது பார்க்கும்போது என்னன்னா, பாலியல் வன்கொடுமை உட்பட எப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ரெண்டு பார்ட்டியும் வந்து சமாதானத்துக்கு போனாங்க அப்படின்னா அந்த வழக்கை முடித்து வைத்து விடலாம் அப்படின்ற வகையில அவருடைய தீர்ப்பு ஒரு தீர்ப்புல அதை குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு.
கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கோங்க.
ஸோ இப்படியான தீர்ப்புகள் கொடுத்திருக்கிறாரு, அதனால இவர் இப்படிதான் இருப்பாருன்னு நான் சொல்ல விரும்பல. பட் இப்படியான விஷயங்களும் இன்னைக்கு வருது. இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்களை இதையெல்லாம் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள் அப்படின்றதான். அப்ப எந்த இடத்துல நாம இதெல்லாம் சுட்டி காட்ட வேண்டிய தேவை இருக்குன்னா, எதற்கு இன்னைக்கு நீங்க என்ன கேள்வியை கேட்குறீங்க? கமலஹாசனை பார்த்து எழுப்பக்கூடிய அதே கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வியை வந்து திருப்பி அப்படியான ஒரு கருத்தை நீங்க முன்வைக்கும் போது உங்களையும் பார்த்தும் கூட அந்த கேள்வி வைக்கலாம்ல அப்படின்றத எல்லாரும் பேசுறாங்க. இப்ப Seeman ஐ பார்த்து நம்ம மட்டும் தானே வைக்கிறோம். நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய மொழியியல் வல்லுநரா, எதுக்கு நீங்க வந்து நடுவுல பூந்து இன்னைக்கு குதிச்சுக்கிட்டு இருக்கீங்க? கமல்ஹாசனே அதை விரும்ப மாட்டார். இல்ல நான் ஏற்கனவே சொன்ன போல பண்பட்ட அரசியல்வாதிகள் யாரும் உங்களுடைய பேச்சை கருத்துல கூட எடுத்துக்க மாட்டாங்க. அங்கேயும் இதே மாதிரி Seeman மாதிரியான நபர்கள் இருப்பாங்க. அவர்கள் வந்து குதிப்பதை வந்து அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, பெருவாரியான மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்க ரெண்டு பேரும் இங்க ஆடிக்கிட்டு இருக்குது அப்படின்றது ஆடட்டும். ஆனா அதை தாண்டி ஒரு மிகப்பெரிய அரசியல் ஆபத்தின் கீழ் இன்னைக்கு இந்தியா இருக்குது. அதை எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கு. அதை உணர்ந்து இன்னைக்கு வந்து எதிர்கட்சிகள் ஒருங்கிணைந்து அதை எதிர்த்து கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு தலைமையிடமாக இன்னைக்கு தமிழ்நாடு மாறிக்கிட்டு இருக்கு. அப்போ அப்படிப்பட்ட இடத்துல இருந்து இப்படிப்பட்ட ஒரு கருத்து அந்த ஒற்றுமைக்கு எதிராக எழுந்து விட்டதே அப்படின்னு எல்லாரும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இது வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக தீர்க்கப்படணுன்ற எண்ணத்தோடு எல்லோருமே இருக்கிறோம். இந்த சமயத்துல இதுதாண்டா சமயம்னு ஊரு ரெண்டு போட்டா சிலருக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியாகத்தான் இன்னைக்கு கர்நாடக தரப்புல இருந்து ஒரு கும்பலும் தமிழ்நாட்டுல ஒரு கும்பலும் இன்னைக்கு குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் ஸ்டாலின் வாய் திறக்கல? அங்க பாருங்க சித்தராமையா வாய் திறந்துட்டாரு. என்னையா வாய் திறக்கணும்? எதுக்கியா வாய் திறக்கணும்? அப்போ நான் வாய் திறந்தா ஒரு பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படுதுன்னா வாய் திறக்கணும். அதான் சொல்றேனே, இனிய உளவாக இன்னாத குரல் கனியிறப்ப காய் கவர்ந்தச்சு, அப்படியாக ஒரு திருக்குறளே இருக்குது, சரிங்களா? அப்போ என்னுடைய சொல் சரியான சொல்லை நாம் பயன்படுத்தணும் அப்படின்றது தேவை வரும்போது நிச்சயமாக எல்லாருமே பயன்படுத்துவாங்க.
அப்போ கோர்ட்ல வந்து மன்னிப்பு கேட்க முடியாது, எனது படம் தள்ளி வைக்கப்படுகிறது கர்நாடகாவில்னு kamal haasan சொல்லி முடிச்சிருக்கார். கிட்டத்தட்ட நான் வந்து மரத்தமிழர் மானத்தமிழர் மன்னிப்புலாம் கேட்க மாட்டார் அளவுக்கு இங்க கொண்டு போயிட்டு இருப்பாங்கன்னு எனக்கு புரியுது.
அது இல்ல, தயவு செய்து யாரும் அப்படி புரிஞ்சுக்காதீங்க.
இருந்தாலும் ஒரு பொருளாதார ரீதியா மிகப்பெரிய நஷ்டத்தை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். இருந்தும் அவர் வந்து தன்னுடைய கருத்துல உறுதியா இருக்கிறத வரவேற்கக்கூடிய சூழ்நிலையில தான் நிற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே.